அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். ஐஸ்வர்யம் என்றால் என்ன? என்னங்க கேள்வியோட ஆரம்பிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஐஸ்வர்யம் என்றாலே எல்லாரும் நம்ம என்ன நினச்சிக்கிறோன்னா, நிறைய பணம் இருக்கணும், நிறைய நகைகள் இருக்கணும், வீடு வாசல் இருக்கணும், அதுதான் ஐஸ்வர்யம் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் அப்படிலாம் இல்லைங்க. அப்போனா ஐஸ்வர்யம்னா என்ன என்பதை பார்க்கலாம் வாருங்கள். ஐஸ்வர்யம் என்றால் பணக்கட்டுகளோ, லாக்கரில் இருக்கும் தங்கமோ, இல்லை எத்தனை வீடுகளோ என்பதில் கிடையவே கிடையாதுங்க. வீட்டு வாசலில் பெண் பிள்ளையின் கொலுசு, அந்த ஒளி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சத்தம், அது ஐஸ்வர்யங்க. வீட்டிற்கு வந்தவுடன் சிரிப்போடு எதிரில் வரும் மனைவி ஐஸ்வர்யம். எவ்வளவு வளர்ந்தாலும் அப்பா திட்டும் திட்டு ஐஸ்வர்யங்க. அம்மா கையால் உணவு ஐஸ்வர்யம். மனைவி பார்க்கும் ஓரக்கண் பார்வை ஐஸ்வர்யம். பசுமையான மரங்கள், பயிர் நிலங்கள், இளம் சூடு சூரியன், பௌர்ணமி தினத்தில் நிலவு, இதெல்லாம் ஐஸ்வர்யங்க. உலகில் நம்மை தழுவிக்கொண்டிருக்கும் இந்த பஞ்சபூதங்களும் ஐஸ்வர்யம்தான். பால்வடியும் குழந்தையின் சிரிப்பு தனி ஐஸ்வர்யங்க. இயற்கையின் அழகு, உதடுகளால் சிரிக்கும் சிரிப்பு உண்மையான சிரிப்பு, அதாவது மனதிலிருந்து வரக்கூடிய சிரிப்பு. நாம் சிரிக்கும்போது நம் கண், வாய், முகம் எல்லா அவயங்களும் சிரிக்கணும், அதுதாங்க உண்மையான சிரிப்பு, அது ஐஸ்வர்யங்க. அவசரத்தில் உதவும் நண்பன், புத்தியுள்ள குழந்தைகள், குழந்தைகள் படிக்கும் படிப்பு, கடவுள் கொடுத்த உடல் ஆரோக்கியம் எல்லாமே ஐஸ்வர்யங்க. ஒருவருக்காவது உதவி செய்யும் மனசு ஐஸ்வர்யம். ஐஸ்வர்யம் என்றால் கையால் என்னும் பணக்கட்டு அல்லங்க, கண்ணால் பார்க்கும் உலகம் தாங்க ஐஸ்வர்யம். மனசு அடையும் சந்தோஷம் ஐஸ்வர்யங்க. நம்மை சுற்றி நல்ல உண்மையான நண்பர்கள் இருந்தால் மிகப்பெரிய ஐஸ்வர்யம். அதாவதுங்க, எத்தனை வயது ஆனாலுங்க உரிமையுடன் போடா வாடா என பேசும் பாலைய நண்பர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய ஐஸ்வர்யங்க. கணவன் மனதில் ஒரு பொருளை நினைக்கும் போதே அந்த கணவன் கேட்காமலே கொண்டு வரும் அன்பான மனைவி எவ்வளோ பெரிய ஐஸ்வர்யம் தெரியுமா? ஆயுள் இறுதி வரையிலும் சின்ன வயதில் உடன்பிறப்புகளுக்கு செய்த நல்லவைகளை அவர்கள் மறக்காமல் மதிப்பது ஐஸ்வர்யம். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்ந்திருந்தாலும் வாழ்க்கை இறுதி கட்டத்தில் சொந்தமாக ஒரு பாதுகாப்பு இருப்பது ஐஸ்வர்யம். பெற்ற பிள்ளைகளை பாசமுடன் வளர்ப்பதும், நல்ல கல்வியை அளிப்பதும், பின்பு பணியில் அமர்வதும், அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பதும் மிகப்பெரிய மிகப்பெரிய ஐஸ்வர்யம் என்றால், பெற்றோர்கள் எவ்வளவு செல்லமாகவும் பாசமாகவும் பிள்ளைகளை வளர்த்தார்களோ அதைவிட பாசமாக தன் பெற்றோரை அவர்களின் வயோதிக காலத்தில் பிள்ளைகள் பேணி காப்பது உலகிலேயே ஆக பெரிய ஐஸ்வர்யங்க. பேரப்பிள்ளைகளை பெறுவதும் அவர்கள் தாத்தா பாட்டியுடன் கொஞ்சி விளையாடி வளர்வதும் ஐஸ்வர்யமோ ஐஸ்வர்யம். நோயற்ற வாழ்வும் இறுதி வரை யாருக்கும் சிரமம் கொடுக்காமல் வாழ்க்கை பயணம் முடிவதும் ஐஸ்வர்யத்திலேயும் ஐஸ்வர்யம் என்று கூறி ஐஸ்வர்யம்னா என்ன என்பதை நாம் இப்பொழுது தெரிந்திருப்போம் அல்லவா? மிகவும் சந்தோஷத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.